வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு குறைவா சுரப்பதால நம்ம மனித உடலுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்ல போறேன். ஒண்ணு கிடையாதுங்க, தைராய்டு வந்து இயல்பை விட ரொம்ப ஸ்லோவா சுரக்கிறதுனால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் உடல் எடை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். தைராய்டு குறைவா சுரக்கும் போது நம்மளுடைய உடல் எடை வந்து பயங்கரமா ஊதி போயிடுவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மறதி, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனச்சோர்வு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல். ஆனா இந்த தைராய்டு வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகவே ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும், சரிங்களா? அது மட்டும் இல்ல, இந்த தைராய்டு தைராய்டால வந்து பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையுமே வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை படுத்துது இந்த தைராய்டு. ஏன் அப்படி சொல்றேன்னா, தைராய்டுன்ற அந்த தைராசின் ஹார்மோன், சரிங்களா? தைராய்டு அந்த தைராய்டு சுரக்கக்கூடிய தைராசின் ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா தாயின் கருவறையில இருக்கக்கூடிய குழந்தையின் மூல வளர்ச்சியில தொடங்கி இந்த குழந்தையினுடைய உடல் பாகம், உறுப்பு, நம்மளுடைய மொத்த பாக உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் நம்மளுடைய உடல் பாகங்களையும் வந்து பாத்தீங்கன்னா செயல்பட வைக்கிறதுக்கு இந்த தைராசின் என்ற ஒரு ஹார்மோன் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளை எப்படி செயல்படணும், நம்மளுக்கு எவ்வளவு எனர்ஜி வேணும், நம்மளுக்கு எப்படி செரிமானம் ஆகணும், எவ்வளவு நேரத்துல செரிமானம் ஆக்கணும்.